இது வரைக்கும் எத்தனை பேர்த்திட்ட நீங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸுக்கு அப்ரோச் பண்ணியிருந்திருப்பீங்க?
ஆ சார் நான் வந்து பேசினது வந்து சார், எங்களோட அண்ணா தான் ஃபர்ஸ்ட்டு எனக்கு அப்ரோச் பண்ணாங்க சார். நீங்க இத செய்யுங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு பின்னாடி நான் ரொம்ப வீடியோஸ் தான் சார் பார்த்தேன். ஏன்னுட்டா இங்க நாங்களும் புதுசு சார். எங்களுக்கும் சில நேரத்துக்கு ஏமாந்துருவோமோ அப்படின்ற ஒரு பயம் ஒன்று இருக்கு சார். ஸோ அது இல்லாம ஒரு கரெக்ட்டான ஒரு வேவ்ல போயிட்டு கரெக்ட்டான ஒரு அ ம மென்டர நம்ம வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்றது எனக்கு ஒன்று இருந்துச்சுங்க சார். ஸோ இதுல நான் ரெண்டு, மூணு அ கம்பெனிஸ்க்கு இது பண்ணேங்க சார். அதாவது அ இன்ஸ்டிடியூட்க்கு அப்ளை பண்ணியிருந்தேன். அப்படின்னா ஜி அந்த ஆன்லைன்லேயே தான் சார். ஸோ அவங்க எனக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அவங்க கூப்பிட்டதுக்கு என்னங்க சார், அவங்க வந்து மனி மைண்டட் அது எனக்கு எப்படியாச்சும் இந்த கோர்ஸ்க்கு வந்து அ பேமெண்ட் பண்ண வைக்கிறதுக்கு தான் சார் அவங்கட்ட மோட்டிவேஷனாவே இருந்துச்சு. ஸோ ஸ்பீச் பண்ணது எல்லாமே அவங்க வந்து, இன்னைக்கு இந்த ஆஃபர் இருக்குங்க மேம். நீங்க இத ப கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அ இன்னும் ஒரு ஒன் ஹவர்ல உங்களுக்கு வந்து அந்த புக்ஸ் எல்லாமே இஷ்யூ பண்ணிருவாங்க. ஸோ நீங்க வந்துட்டு அ எனக்கு ரொம்ப அது ப்ரெஷர் மைக்ல இருந்துச்சுங்க சார். நான் வந்து அப்ரோச் பண்ணிட்டேன். ஸோ அவங்களே என்னைய அப்ரோச் பண்ணிட்டாங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் கூட டைம் குடுக்கலைங்க. அ அது இல்லாம அது வெரிஃபை பண்றதுக்கு நான் வந்து என்னோட தம்பி இங்க இருக்கிறாங்க. அ ஸோ என்னோட தம்பினா கசின் தான் சார். ஹஸ்பண்டோட தம்பி தான். ஸோ அவர் வந்து பெங்களூர்ல வந்து வொர்க் பண்றாங்க. ஸோ அவர்கிட்டயும் நான் இத பத்தின டீட்டெயில் கொஞ்சம் கேட்டேங்க சார். ஸோ அவர் எனக்கு முன் வச்சது என்னன்னு கேட்டா, நீங்க வந்து இன்ஸ்டிடியூட்ல போயிட்டு நீங்க லேர்ன் பண்ண போறீங்கக்கா. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அவங்க வந்து பிளேஸ்மென்ட் தருவாங்களா? அப்படின்றத நீங்க கொஞ்சம் கேட்டுக்கங்க. அப்ப அதுக்கு நான் அதுக்கும் சார் அவங்க கிட்ட அ ட்ரெய்னர்ஸா இப்ப படிச்சிருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட ஏதாச்சும் உங்களுக்கு கான்டாக்ட் இருந்தா, எடுத்து நீங்க கொஞ்சம் பேசிக்கிங்க. அப்போ அவங்க உங்களுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் வரும் அப்படின்னு சொன்னாங்க சார். ஸோ அவங்களே எனக்கு ஒரு நம்பர் ஒண்ணு குடுத்திருந்தாங்க. ஸோ அவங்ககிட்டயும் பேசினேன். அவங்க வந்து அவங்களோட இன்ஸ்டிடியூட் நல்ல விதமா தான் சொன்னாங்க சார். ஸோ எனக்கு அவங்க அப்ரோச் பண்ண அந்த லேடி ஃபர்ஸ்ட்டு பேசினவங்க வந்து ஓகேங்களா இருந்தாங்க. அ ரெண்டாவது பேசினவங்க வந்து அ மோர் தென் வந்து அந்த மனி மைண்டடா இன்னைக்கே பண்ணிரணும். அ மோர் தென் எனக்கு லெவன் தேர்ட்டி வரைக்கும் சார் எனக்கு ப்ரெஷர் ப்ரெஷராவே தான் இருந்துச்சுங்க சார். ஸோ எனக்கும் பசங்கள எடுக்கணும். அவங்களுக்கும் ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணணும் சார். அவங்களுக்கும் குடுக்கணும். அவங்களுக்கு எக்ஸாம் பீரியட் சார். ஸோ அவங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னக்குள்ள எனக்கு அந்த டைமிங் வந்து கரெக்ட்டா அவங்க அ இது பண்ணலைங்க சார். ஸோ தொடர்ந்து வந்து எனக்கு வந்து அந்த கோலுக்கு மேல கோல் இப்ப எப்ப பேமெண்ட் பண்ணுவீங்க? அவங்க எடுத்ததுமே சார் அப்ரோச் பண்ண விதமே வந்து சார் பேமெண்ட் பண்ணுவீங்களா தான். அந்த மைக்ல சார். சார் நான் சார் வந்து எனக்காக ஒரு அ அதுக்கு பின்னாடி தான் சார் சார்ட்ட அந்த சார் சொன்ன மாரி சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்க போக்குள்ள தான் சார்ட வீடியோ அம்பிட்டுச்சுங்க. ஸோ அதுக்கு பின்னாடி தான் சார் நான் வந்து ஓகே சார் வந்து எனக்கு டைம் குடுத்தீங்க சார் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண் அ பேசுறதுக்கு. ஸோ அந்த டைம்ல வந்து எனக்கு டுவெண்ட்டி நிமிட்ஸ் குடுத்ததுமே சார் அப்ரோச் பண்ண விதமா இருக்கட்டும் சார். அந்த மனி மைண்டட் இல்லாம பேசினதா இருக்கட்டும் சார். அ அதுக்கு பின்னாடி சார் எப்ப வேணாலும் நீங்க காசு போடுங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்லம்மா. அ நான் வந்து திருப்பியெல்லாம் காசு கேட்க மாட்டேன். அ நீங்க வந்து கோர்ஸ வந்து அ இது பண்ணிருங்க. அ கோர்ஸ்க்கு ஃபீ எனக்கு படிச்சு குடுக்கறது மட்டும் தான் நீங்க ஃபீ வந்து நீங்களே எப்ப வேணாலும் போட்டுக்கிங்க அப்படின்னு சொன்ன இது வந்து சார், எனக்கு ரொம்ப ஒரு இதா இருந்துச்சு சார். என்கிட்ட
அதாவது அந்த ஃபர்ஸ்ட் நாற்பது நிமிஷம் நம்ம பேசணும் இல்லைங்களா? அதுல வந்து இந்த பல்ஸ் எல்லாம் உங்களால ஃபீல் பண்ண முடிஞ்சது.
ஆமா, ஆமாங்க சார். ஆ கண்டிப்பா சார்.
ஸோ அதனால
இன்ஸ்டிடியூஷன்ல கால் பண்ணும்போது அவங்க வந்து ஒரு டார்கெட் செட் பண்ணி ஒரு பேமெண்ட்டை வாங்கிட்டு அவங்கள உள்ள அப்படின்னு உள்ள கொண்டு போறாங்க அப்படிங்கிறது அதான் உங்களுடைய பர்சனலா ஒரு கருத்தா இருக்கு இல்லைங்களா?
ம். Yes, yes sir. ஏன்னா என்கிட்ட ஒருத்தவங்களுக்கு அப்ரோச் பண்றதுக்கு சார் கொஞ்சம் டைமிங் குடுக்கணும். ஸோ நாங்க எங்களுக்கு டைம் குடுத்திருந்தோம் சார் ரெண்டு நாள், ஒரு நாள்ல அவங்க வந்து அ இது ஆஃபர் முடியுது. ஸோ எங்களுக்கு வந்து டூ மந்த் தான் குடுப்போம். அன்பெய்ட்ல வந்துட்டு உங்களுக்கு அ இது நீங்க வந்து இன்டர்ன்ஷிப் செய்யலாம் அப்படின்ற மாரிலாம் சொன்னாங்க சார். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து நானுமே அதுக்கு ஓகே. அதுக்கு கொஞ்சம் எனக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தனால சார் அதுக்கு இதானேன். ஸோ நானும் அதுக்கு பின்னாடி அவங்க ரொம்ப புஷ் பண்ணேன் சார். நானும் இத பத்தின டீட்டெயில் கொஞ்சம் எடுக்கலாம் அப்படின்னு தான் சார் சர்ச் பண்ணிட்டு போனேன். ஸோ அந்த டைம்ல தான் சார் சார்ட்ட அ இது வந்து வீடியோஸ் வந்து கிடைச்சிச்சு.
வீடியோஸ் வந்தது. ம், ம், ம்.
ஸோ அத பார்த்ததுக்கே எனக்குமே கொஞ்சம் அ ஓகே இது இது இதுதான் நம்மளுக்கு பெஸ்ட்டா இருக்கும். அப்படின்றனால நான் இதுக்கே சார்ட்டயே சூஸ் பண்ணிட்டேங்க.